ஓம் கம் கணபதியே நமோ நமக. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் மாதங்கள் மொத்தம் பன்னிரெண்டு மாதங்கள்ல, அதாவது சித்திரையில இருந்து பங்குனி வரை இருக்கக்கூடிய மாதங்கள்ல இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இப்ப பிறந்திருக்குது. இந்த ஆடி மாதத்து பிறப்பையே நம்ம என்ன சொல்றோம், ஆடி ஒன்னையே தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றோம். தட்சிணாயனம்னா சூரிய பகவான் தெற்கு நோக்கி பயணிக்கிறத நம்ம அந்த தட்சிணாயனம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரியான இந்த ஆடி மாசத்துல சிறப்பு வாய்ந்த நாட்கள் பல இருக்குது. அதாவது பொதுவாகவே நம்ம aadi velli சொல்றோம். அதே மாதிரி aadi kiruthigai, முருகப்பெருமானுக்கு உகந்த aadi kiruthigai, aadi amavasai முன்னோர்களுக்கும் சதுரதி சுந்தரம் மாலிங்கத்துக்கும் உகந்த அந்த aadi amavasai. அடுத்து பாத்தீங்கன்னா aadi pooram, ஆண்டாளுக்கு உகந்த aadi pooram. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆடி மாதம் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு. இது எல்லாமே சிறப்பு வாய்ந்ததா இருக்குது. இதுல இந்த முதல்ல இப்ப நம்ம பார்க்க போறது aadi amavasai அப்படின்னு சொல்றது. எதுக்கு நம்ம இந்த முதல்ல aadi amavasai பாக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஆடி அமாவாசையுடைய ஒரு முக்கிய அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, கடக ராசியில, கடகம்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய ராசியில சூரிய பகவான் வந்து பிரவேசிப்பாரு. அந்த நேரத்துல சிவனும் சக்தியும் சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஆட்சி பெற்ற சந்திரனும் ஒண்ணு சேர்றதைத்தான் நம்ம ஆடி அமாவாசைன்னு சொல்றோம். இந்த ஆடி அமாவாசைங்கிறது முக்கியமா முன்னோர்களுக்கான அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். எதுக்கு முதல்ல முன்னோர்களை வழிபடுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, வேதத்துல சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு மனிதனா பிறந்தவன் செய்ய வேண்டியது மூணு கடன்கள். மூணு கடன்கள் என்னென்ன அப்படின்னா, தேவ கடன், ரிஷி கடன், பித்திரு கடன். இதுல தேவ கடன் அப்படின்னு சொல்லக்கூடியது விநாயகர் சதுர்த்தியில ஆரம்பிச்சு மாதா மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு இந்துக்கள் பண்டிகை கொண்டாடுறத தேவகடன் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரிஷி கடன். இந்த ரிஷி கடன் அப்படின்னு சொல்றது நம்மளால முடிஞ்ச அளவு செய்யக்கூடிய தான தர்மங்களை குறிக்குது. இது வந்து இரண்டாவது செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ரிஷி கடன். மூணாவதா சொல்லக்கூடியது பிதிர்கடன். பிதிர்கடன் அப்படின்னு சொல்லக்கூடியது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணாதி காரியங்கள். ஒரு இந்து தர்ம சாஸ்திரத்துல தொண்ணூத்தாறு தடவை செய்யணும்னு சொல்லியிருக்கு ஒரு ஆண்டுல. இந்த தொண்ணூத்தாறு தடவை யாருனாலும் இப்ப உள்ள உலகத்துல செய்ய முடியாதுங்கிறதுனால முக்கியமா வரக்கூடிய இந்த aadi amavasai, புரட்டாசி அமாவாசை, மகாலட்சம், தை அமாவாசை செய்யறது விசேஷம். இதுல இந்த aadi amavasai முதன்மை பெறுது. இந்த நீங்க ரிஷி கடன் தேவகடன் செய்யறதுடைய பல பல பலன்களை இந்த பிதிர்கடன் மூணு மூலமா இந்த மூணு பலன்களையுமே நீங்க அடையலாம். அப்படி பார்க்கும்போது இந்த aadi amavasai இந்த ஆண்டு வந்து ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வருது. அன்னைக்குன்னு அவங்க அவங்களுடைய இப்ப இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்கள்ல இருப்பீங்க, அந்த ஊர்கள்ல பிரதான இடத்துல போய் இந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் திதிகள் செய்யறது விசேஷம். இதுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம வழக்கமா காசி ராமேஸ்வரம் சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்துல செய்யறது விசேஷம். இது போக பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மொத்தம் காசிக்கு நிகரான ஸ்தலங்கள் ஆறு காசின்னு சொல்லுவோம். ஆறு ஸ்தலங்கள் பிரதானமா சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவையாறு, மாயவரம், ஸ்ரீ ஸ்ரீவாஞ்சியம், திருவிடைமருதூர், திருவெண்காடு, சாயாவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு ஸ்தலங்கள் பிரதானமா சொல்லியிருக்குது. இந்த ஆறு ஸ்தலங்கள்ல உங்களால முடிஞ்ச பக்கத்துல எது இருக்கோ அந்த இடங்கள்ல போய் இந்த தர்ப்பணங்கள் செய்து முன்னோர்களுக்கு பிதிர் முக்திக்குன்னு சொல்லக்கூடிய பிண்டங்கள் வைத்து வழிபடும் பொழுது பிதிர் ஆசி கிடைக்கும். அது போக உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பித்திரு தோஷம், பூர்வ ஜென்ம தோஷ வினைகள்லாம் விலகும். இதுல முக்கியமா ராமேஸ்வரத்துல திலஹோமம் செய்தீங்கன்னா இன்னும் அது சிறப்பா இருக்கும். அடுத்து ஆடி மாதத்துல சிறப்பு மிக்க நாள்னு இன்னொன்னு aadi pooram. இந்த aadi pooram தான் ஆண்டாள் அவதரிச்சதா சொல்றது. அதாவது ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பத்திர சாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு புதல்வியா பிறந்து அந்த அம்பாள் ஆண்டாள் அவதரிச்சது அந்த aadi pooram அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஆடி பூரத்துல பிறந்து மகாலட்சுமி தேவியே ஒரு மனித ரூபமா பிறந்த எடுத்த அவதாரம் இந்த ஆண்டாள் அவதாரம்னு சொல்றது. பன்னீர் ஆழ்வார்கள்ல பெண் ஆழ்வாரா சொல்லக்கூடியது அந்த ஆண்டாள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அது வந்து ஆஹ் இப்ப நம்ம வந்து சைவத்துல எப்படி தேவாரம் திருவாசகம் இருக்கோ அது மாதிரி வைணவத்துல நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்ல பாடல்ல சில பாடல்களை இந்த ஆண்டாள் எழுதியிருக்கிறதா ஐதீகம். இந்த ஆண்டாளுக்கு வந்து இந்த ஆண்டாள் சூடி சூடி கொடுத்த சுடர்கொடி அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டாள் சூடிய பூமாலை தான் நம்ம திருப்பதி ஏழுமலையானுடைய பிரம்மோற்சவத்துக்கு போறதா ஐதீகம்.
அது ஆடிப்பூரம் விசேஷம்.
ஆடிப்பூரம் அந்த ஆடிப்பூரத்துல விரதம் இருந்து பாவையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள், கன்னி பெண்கள் விரதம் இருந்து அம்பாளை உத்தேசிச்சு விரதம் இருந்தாங்கன்னா சீக்கிரத்துல விவாக பிராப்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். aadi kiruthigai பொதுவா நம்ம முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற விசேஷங்கள் இருந்தாலும் வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, இது மாதிரி நிறைய இருந்தாலும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். ஏன்னா கிருத்திகை கிருத்திகையுடைய கார்த்திகை நட்சத்திரத்துல சரவண பொய்கையில எப்படி இந்த ஆறு நட்சத்திரங்கள் சேர்ந்த அமைப்புல முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தாரோ அந்த ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய செவ்வாய் நாள் நவ கிரகத்துல செவ்வாய் நாள் வரக்கூடிய துன்பங்கள் பாதிப்புகள் நீங்கி சகல செல்வாக்கும் கிடைக்கிறதா ஐதீகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆடி கிருத்திகை விசேஷமா கொண்டாடுற ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபடை வீடுகள்ல திருத்தணிகை அப்படின்னு சொல்லக்கூடிய திரு முருகன் கோவில்ல இந்த ஆடி கிருத்திகை விசேஷமா கொண்டாடப்பட்டது. அடுத்ததா பார்க்கக்கூடியது ஆடி பதினெட்டாம் பெருக்கு. நம்ம எப்படி இந்த முதல்ல சொன்னோமோ இந்த தட்சிணாயானம் அப்படிங்கிறது தெற்கு நோக்கிய பயணம் அப்படின்னு சொன்னோமோ இது வந்து விஞ்ஞான ரீதியா பார்க்கும் பொழுது அந்த ஆடி பதினெட்டாம் தேதி தான் அந்த சூரியனுடைய பிரவேசம். அதாவது நம்மளுடைய புவிவட்ட பாதை அப்படிங்கிறது நீள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். அப்ப அந்த நீள்வட்ட பாதையில திரும்பி திசை மாறி போகக்கூடிய அந்த பயணம் எடுக்கிற நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. எப்படி தை மாதத்துல நம்ம தை ஒன்ன மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி அதாவது பூமியின் வடதிசை பயணம்னு சொல்றோமோ, ஆனா அது வந்து உண்மையிலுமே வடதிசை பயணத்தை நோக்கி பயணிக்கிறது வந்து ரத சப்தமி அன்னைக்கு தான். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்குன்னு தான் சூரிய பகவான் வந்து தெற்கு நோக்கிய பயணத்தை துவங்குறதா ஐதீகம். அந்த நாள் வந்து ஒரு பெருக்கு நாள். பெருக்கு அப்படின்னா என்ன? எல்லாமே நம்ம வாங்கக்கூடிய செல்வங்கள் அனைத்துமே பெருகக்கூடிய நாட்கள், கற்கக்கூடிய வித்தைகள் பெருகக்கூடிய நாட்கள். இப்ப பிராமணர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சாதுர்மாசிய விரதம் அப்படின்னு சொல்லி இந்த மாதங்கள்ல இருப்பாங்க. இதுல வந்து அவங்க வேதத்தை வந்து மீண்டும் மீண்டும் அதை வந்து உச்சாடனம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது அது பெருகிறதா ஐதீகம். இதே மாதிரி நம்மளும் அந்த நகை வாங்குறது இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் அதனால அது இந்த மாதிரி அதை செய்யக்கூடாது.
நகை வாங்குறது வீடு கட்டுறது வீடு
இந்த மாதிரி விசேஷ நாள்ல நம்ம இறை வழிபாடு செய்யும் பொழுதோ அன்னதானங்கள் செய்யும் பொழுதோ நம்மளுக்கு பித்திரு காரியங்கள் செய்யும் பொழுதோ நம்மளுக்கு அது இரட்டிப்பான பலன்களை தருவ ஐதீகம்.
விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு இது
இந்த நதிகள்ல வந்து நதிகள்ல ஜீவ நதிகள், வற்றாத ஜீவ நதின்னு சொல்லக்கூடிய காவிரி ஆற்றுல எல்லாம் தண்ணி வெள்ளம் கரை புரண்டு ஓடக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல வந்து நம்ம அந்த கங்கை காவிரியில குளிச்சு ஒரு ஆலய வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பிறவி கர்மாக்கள்லாம் நீங்குன்னு ஐடியா. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. இந்த aadi பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு விதை விதைச்சாங்கன்னா பன்மடங்கா மகசூல் கிடைச்சு அந்த தை மாதம் அந்த சூரிய பகவானுக்கு பொங்கலிடும் பொழுது அதுக்கு தேவையான நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு செழிப்பத்தையும் விவசாய முன்னேற்றத்தையும் தரக்கூடியது இந்த பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்றது.
varalakshmi vratham
அடுத்தது பார்க்கும்போது வரலட்சுமி நோன்புன்னு சொல்லுவோம். இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமைய நம்ம என்ன சொல்றோம்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்றோம். பொதுவாகவே அஷ்டலட்சுமிகளுக்குமே விரதம் இருக்கு. அதுல இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது இந்த அஷ்டலட்சுமிகளுக்கும் இருக்கக்கூடிய விரதத்தை அருள் தருகிறது அப்படின்னு சொல்றோம். இது வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னா உடனே அந்த விரதம் இருந்தா செல்வ செழிப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்ல, குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான யோகங்களும் தரக்கூடியது. பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலித்துவத்தையும் நல்ல ஒரு செல்வ வளத்தையும் தரக்கூடிய நாள் இந்த வரலட்சுமி நோன்பு. அதுல சிலவங்க கலசம் வச்சு ஆவாகனம் பண்ணி அம்பாளை உத்தேசிச்சு விரதம் இருப்பாங்க. முக்கியமா அன்னைக்கு அம்பாளுக்கு உகந்த இனிப்பு பண்டங்கள், பால் பாயசம், லட்டு இந்த மாதிரி நிவேதனம் செய்து மகாலட்சுமி படம் இருந்தாலே போதும், படத்துக்கு ஒரு செந்தாமரை பூ வச்சு நிவேதனமா ஒரு ரெண்டு மஞ்சள் கலர் லட்டும் கொஞ்சம் பாயாசமும் வச்சு அம்பாளை வந்து அம்பாளுடைய துதிகள் ஏதாவது சொல்லி வழிபாடு செய்தாலே வீட்டுல வற்றாத செல்வமும் நிறைந்த ஒரு பாக்கியமும் கிடைக்குங்கிறது ஐதீகம்.